Hi friends, SiragadikkaAasai upcoming review பார்க்கலாம். மெல்லமாக அண்ணாமலை கூட்டிகிட்டு போகிறாங்க முத்து. என்னடா உங்ககிட்ட ஒன்று சொல்லணுப்பா. என்னடா சொல்லணும்? காதும் காதுமாக வச்சது மாதிரி சொல்லணும் தானே நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா பார்லரில் போய் விஜயா பேரில் பார்லர் இல்லை, ரோஹிணிட்ட சொந்தமாகவே பார்லர் இல்லை அப்படிங்கிறத அங்கே வேலை பார்க்குற பொண்ணுக்கிட்ட எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க. வீடியோ ஃபோட்டோ எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுறாரு ஆதாரத்துக்கு. அதனால் நான் மெல்லமாக அவட்ட சொல்கிறேன்ப்பா, இந்த மாதிரி அந்த பார்லர் அம்மா பேர்லேயும் இல்லை, பார்லரில் அந்த அம்மா பொண்ணு பேர்லேயும் இல்லை, அவகிட்ட சொந்தமாகவே இல்லை, அதுவே அங்கே வேலை தான் பார்க்குதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற? ஆமாப்பா, எப்படி பாருப்பார், மனோஜை விட கேடியாக இருக்குது, எப்படி நடிச்சிட்டு இருக்கா. ஆனால் அம்மா நடிச்சிட்டு இருக்காங்க பியூட்டி பார்லர் விஜயா அப்படிங்கிறாங்க. இப்போ அம்மா பேரில் பூக்கடை மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து சொல்லணும், அம்மா அம்மான்னு கூப்பிட்றாங்க முத்து. வேணாண்டா, இதை பற்றி சொல்லாத. ஏப்பா அப்படி சொல்கிறீங்க? ஒரு விஷயம் சொல்லி நல்லது நடந்தால் சொல்லலாம்டா, இதை போய் சொல்லி ஏன்டா சங்கடப்படுத்துகிற, விடு, எவ்வளோ தூரம் போகுதோன்னு அவளாக கண்டுபிடிக்கிறப்ப பார்த்துக்கட்டும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா இப்படி பண்ணுற அப்படிங்கிறாங்க. கரெக்டாக ரோஹிணி வராங்க. அப்பா பாருப்பா அப்படிங்கிறாரு. அவங்க ஆன்ட்டி அப்படின்னு வராங்க. உடனே விஜயா வந்து அம்மா ஜூஸ் போட்டு கொண்டாரவா, களைச்சு போய் வந்திருக்கேன், ஜூஸ் கொண்டாரேன் அப்படிங்கிறாங்க. பாருப்பா களைச்சு போய் வந்திருக்காங்களாம். என்னடா ரொம்ப பேசுகிற அப்படிங்கிறாங்க. உன் பொண்டாட்டி மாதிரி பூக்கடையை வச்சிருக்கா, பார்லர் வச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. ஆ விஜயா மலரங்காடின்னு பேர் எங்கதுலையாவது இருக்கு, அங்கே இல்லை அப்படிங்கையில கையை பிடிச்சிறாரு அண்ணாமலை. முத்து பேசாம இருடா அப்படிங்கிறாங்க. அப்பா என் கையை கட்டி போட்டுட்டியப்பா அப்படின்னு முத்து சொல்கிற டைலாக்கு செம்ம சூப்பருங்களாம். முத்து ஏப்பா இப்படி பேசுகிற முத்து முத்தா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஊடால ஊடால அந்த பார்லரில் விஜயாங்கிற பேர் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறத துடிக்கிறாரு. என்னால் இருக்க முடியலையப்பா சொல்லாமல் அப்படிங்கிறாரு. போடா முத்து அப்படிங்கிறாரு. கிச்சன்லேயே போய் தோசை சாப்பிட்றாங்க. என்னடி இங்கே வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்கியா உன் புருஷனுக்கு அப்படிங்கிறாங்க விஜயா. அப்படிலாம் இல்லத்த அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மனோஜ், சாப்பாடு ரெடியா, நான் இன்டர்வியூக்கு போகணும், பெரிய வேலைக்கு போகிற மாதிரி பேசாதடா அப்படிங்கிறாங்க. அந்த சமயம் எப்பா அப்படிங்கிறாங்க. டேய் முத்து விடுறா, நான் ஒன்றுமே சொல்லப்பா, நான் நார்மலாக சொல்கிறேன் அப்படிங்கலையே அயன் பண்ண துணியை கொண்டுகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னப்பா அது, நான் அயன்லாம் பண்ண கொடுக்க மாட்டேனே அப்படிங்கிறாங்க முத்து. இல்லைங்க இந்த வீட்டில் தான் கொடுத்தாங்க அப்படின்னு 350 ரூபா காசை சொல்கிறாங்களா. என்னது ஒரு நாளைக்கு 350 ரூபாய்க்கா அப்படின்னு சொல்லிட்டு யாரோடது அப்படின்னு பார்க்குறாங்க. கடைசியில் அது மனோஜ் விட்டு சும்மா விடுவாரா முத்து? எப்பா ஓடுகாலி, உனக்கு வேலைக்கு போகாமல் பெஞ்ச தேய்க்கிறதுக்கே அயன் பண்ண சொக்கா கேட்குதா அப்படின்னு பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. ரோஹிணி இருந்துட்டு மாமா உங்களை பேச வேணான்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. நான் உண்மையை தானே சொன்னேன் அப்படிங்கிறாங்க. சும்மா இருக்குடா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. பணம் யார் கொடுக்குறது, நான்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏ உனக்கு நாளைக்கு நான் வந்து தரேன்னு விஜயா போய் சொல்கிறாங்க. அவரு சரின்னு போக போகிறாரு. உடனே முத்து, ஏ இருப்பா இருப்பா, பணத்தை இப்போயே வாங்கிரு, இல்லைன்னா உனக்கு கிடைக்காது அப்படின்னு முத்து சொல்கிறேன்னா மாசுன்னு சொல்லலாம். உடனே ரோஹிணி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரோசமாக காசை கொடுக்குறாங்க. நீ ஒன்று பண்ணுடா பேசாமல் மனோஜ், பேசாமல் பூக்கடைக்கு பக்கத்தில் ஒரு அயன் கடை போட்டு மாதம் லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அவர் நிறையா படிச்சிருக்காரு, அவர் எந்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா வேலையை பற்றி மட்டமாக நினைக்கிற, எல்லா வேலையும் ஒன்று தான், தாராளமாக பார்க்கலாம், செம்ம வருமானம் அப்படிங்கிறாங்க. பெஞ்சை அங்கே தேய்க்கிறதுக்கு இங்கே அயனை தேய்டா அப்படிங்கிறாங்க.
ஆக மொத்தத்தில் இந்த அண்ணாமலை என்ன பண்ணிட்டாங்க, மருமக பண்ண தப்ப வெளியில் சொல்ல வேணாண்டான்னு மறைச்சிட்டாங்க. அது எப்போ தெரிய போகுதுன்னு தெரியல. ஆனால் முத்து வீட்டை விட்டு போகலையும் வரலையும் பேர் பார்லரில் பேர் இல்லை, விஜயா மலரங்காடி அதுதான் இருக்குது, விஜயா அயன்கடை அப்படின்னு வச்சிருடா அப்படின்ட்டு போகிறாங்க. செம்ம கூத்தாக இருக்குது. அப்படியே விஜயா முறைச்சிக்கு நிற்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.